இதில் வந்து நீங்கள் ஃபோனை நீங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ணி எப்படி நீங்கள் உங்களுடைய வீடியோஸை எடிட் பண்ணும் பொழுது நீங்கள் copyright வராத மியூசிக்ஸ் வந்து எப்படி ஆட் பண்ணலாம் அப்படின்றது தான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லித்தரேன்.
Yeah. Though they might go right into
hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா சுகமாக இருக்கீங்களா? நானும் நல்லா சுகமாக இருக்கேன். நம்ம இன்றைக்கு இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறது வந்து நம்ம புதுசாக வந்து நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆரம்பிக்க நினச்சிருக்கீங்க. ஆரம்பித்தவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாக வரும். நீங்கள் லென்த்தியான ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது அதுக்கு ஒரு மியூசிக் கொண்டு நீங்கள் பேக்ரவுண்ட் மியூசிக்காக கொடுப்பீங்க. அப்படி நீங்கள் பேக்ரவுண்ட் மியூசிக்காக ஏதாவது கொடுக்கும்போது அது உங்களுக்கு வந்து copyright claim வந்து காட்டும். அப்படி copyright claim இல்லாமல் எப்படி லெந்தான ஒரு வீடியோவுக்கு நீங்கள் வந்து மியூசிக் ஆட் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து முதல்ல யூடியூப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய யூடியூப் இது வந்து நான் இந்த காட்டுற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோன் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு எடிட் பண்ணி வீடியோஸ் எல்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்களா இருந்தால் உங்களுக்கு தான் இந்த மெத்தட். நான் ஃபோனில் தான் இதை எப்படி பாவிக்கிறதுன்றதை வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். ஃபோனில் நீங்கள் வந்து உங்களுடைய யூடியூப்பை வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. அங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா யூ அப்படின்னு சொல்லி உங்களுடைய யூடியூப் சேனல் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஹெல்ப் அண்ட் ஃபீட்பேக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்க போது இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே சர்ச் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, சர்ச் ஹெல்ப் அப்படின்னு சொல்லி. இந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு இங்கே நீங்கள் use mic and sound effects from the audio என்றதை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த இடம் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் the audio லைப்ரரின்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ரெண்டாவது ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் டாட் காம் அப்படி இல்லைன்னா ஆடியோ லைப்ரரி அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய யூடியூப் ஸ்டூடியோவுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ புதுசாக நீங்கள் ஓப்பன் பண்ணும் பொழுது இந்த இடத்துல வந்து கெட் ஸ்டார்ட்டா அல்லது கண்டினியூவா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து கண்டினியூன்றதை கொடுங்க, கெட் ஸ்டார்ட்ன்றதை கொடுக்க வேணாம். கண்டினியூன்றதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுடைய ஆடியோ லைப்ரரி வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த ஆடியோ லைப்ரரியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் copyright ஆகாத நிறைய ஆடியோஸ் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு உதாரணத்துக்கு இந்த இருக்கிற மியூசிக்கை நீங்கள் ப்ளே பண்ணி கேட்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ப்ளே பண்ணினீங்கன்னு சொன்னால் அந்த மியூசிக் வந்து உங்களுக்கு க கேட்கும். ஸோ அந்த மியூசிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த மியூசிக்கு நேரே பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன்லோட் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த டவுன்லோட்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த மியூசிக் வந்து டவுன்லோட் ஆகி உங்களுடைய ஆடியோ இதில் வந்து சர்வ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு லென்த்தான வீடியோ வந்து அப்லோட் பண்ணும் பொழுது அதுக்கு நீங்கள் ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்ச ஸோ இந்த மியூசிக் தான். ரைட், இந்த மியூசிக் தான் ப்ளே பண்ணி நான் டவுன்லோட் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த லென்த்தான உங்களுடைய வீடியோவுக்கு இந்த மியூசிக்கை வந்து நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் பப்ளிஷ் பண்ணலாம். அப்படி நீங்கள் ஆட் பண்ணி பப்ளிஷ் பண்ணும் பொழுது உங்களுடைய வீடியோவுக்கு வந்து copyright வந்து வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆடியோஸை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய யூடியூப் வீடியோஸுக்கு நீங்கள் ஆட் பண்ணி கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லானதாக இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you so much.